ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10ஐ சனி பகவான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம், பிரம்மாண்ட யோகம், உலக புகழ் பெறுவீர்கள், நடந்தே தீரும். பழைய ரொமான்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் வரும். ஸோ 7ஆம் இடத்தை சனி பகவான் என்ன பண்ணுவார்? பிரிந்த காதலை சேர்த்து வைப்பார். ரொம்ப சந்தோஷமா ஜாலியாக இருக்க போறீங்க. மீனராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, ஃபாரின் போயிடுவீங்க. இந்த பக்கம் என்னன்னா 4ஆம் இடத்துல குரு, அவர் கேந்திர பலம் பெற்றிருக்கார். அவர் 5க்கு போயிட்டு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் விஸ்வரூபம்.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
2026 மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். meenam என்பது குருவினுடைய ராசி. குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. meena rasi யில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த சனி பயிற்சி பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
சுவாமிஜி, மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்த மாதிரியான பிளஸ்லாம் இருக்கும்?
மீனராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த சனி பகவான் வந்திருக்கிறார் என்றால் அது மிகையல்ல. காரணம் என்னன்னா, ராசியில வந்திருக்கார். என்ன சார் நீங்க என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? ஜென்ம சனியா வந்திருக்கவனு போய் இவ்வளவு ப்ரொமோட் பண்ணி பேசுறீங்க. சனி பகவானை உலகத்தில் ப்ரொமோட் பண்ணி பேசக்கூடிய ஒரே ஆள் நான் மட்டும்தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்காதீங்க. பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் மாதிரி போங்கெல்லாம் சனி கிடையாது. என்ன போங்கு? I tried my level best, but my MD not accepted. நான் என்ன பண்றது உங்களை, நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். இந்த கதைலாம் கிடையாது. என் பையன் கூட அவனுக்கு அப்படின்னு பிடுங்கி கொடுப்பார். அதான் சனி ஸ்டைல். அந்த சனி ஸ்டைலை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு நல்ல லீடர் என்ன பண்ணுவார்? தன்னோட டீம் மெம்பர்ஸ்க்கு வர வேண்டியதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவார். அதான் லீடர்ஷிப். அவருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி சனி பகவான் உங்களை டியூன் பண்ணுவார், சிறந்த தலைவனாக்குவார். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10ஐ சனி பகவான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம், பிரம்மாண்ட யோகம், உலக புகழ் பெற போறீங்க. நான் இந்த பாயிண்ட் யார் யாருக்கு சொன்னேன்? தனுசுக்கு சொன்னேன், மிதுனத்துக்கு சொன்னேன், அது உங்களுக்கு சொல்றேன். உலக புகழ் பெறுவீர்கள், நடந்தே தீரும். அப்போ என்ன ஒரு தொழில் நான் பண்ணேன், நான் ஒரு ப்ராடக்ட் சேல் பண்றேன். அந்த ப்ராடக்ட் வேர்ல்டு ஃபுல்லாக போகும்.
வேர்ல்டு ஃபுல்லாக போகும். ஸோ அப்போது இந்த ப்ராடக்ட் அந்த மாதிரி 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அடுத்ததாக 8ஆம் இடத்தை சனி உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி 3ஐ பார்க்கும் பொழுது தைரியம், தைரியம் தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். உடம்புல தைரியத்தை வந்து உடம்புல ஏத்துறார், எதை வந்து பயப்படாம. அடுத்து 7ஆம் இட லவ். என்ன மீனராசிக்கு மட்டும் இந்த ஸ்பெஷல் சாங்கு? ஏன்னா இவங்க லவ்வோட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கரம் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது காஃபியில் கொஞ்சம் சிக்கரி போடுற மாதிரி லவ் மட்டும் இவங்களுக்கு பத்தாது. 7ஆம் இடத்தை குரு சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? பழைய ரொமான்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் வரும். ஸோ 7ஆம் இடத்தை சனி பகவான் என்ன பண்ணுவார்? பிரிந்த காதலை சேர்த்து வைப்பார். முரட்டு காதலெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரிலாம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமா ஜாலியாக இருக்க போறீங்க. மீனராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, ஃபாரின் போயிடுவீங்க.
இவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம்,
இவர்களால் தாக்கு பிடிக்காத அளவுக்கு இருக்கும் அந்த பொருளாதார முன்னேற்றம். காரணம் என்னன்னா சனி நிறைந்து இருக்கார். ஸோ அப்போ ஃபுல் டாமினேஷன்ல இருக்கார். இந்த பக்கம் என்னன்னா 4ஆம் இடத்துல குரு, அவர் கேந்திர பலம் பெற்று இருக்கார். அவர் 5க்கு போயிட்டு ஜூனுக்கு அப்புறம்லாம் இவங்களெல்லாம் தடை பண்ண ஆளே கிடையாது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் விஸ்வரூப தரிசனம் மாதிரி தான், அப்படி தான் இருக்கும் அவருடைய இதெல்லாம். ஆனால் ஜென்ம சனிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் சனி கிடையாது. அப்போ ஜென்ம சனி என்ன பண்ணுவார்னா அடிக்ஷனுக்கு கூட்டு போவார். நான் கொஞ்ச நாளாக இந்த பழக்கம் இல்லாமல் இருக்கேன்னா திரும்ப கூட்டு போயிடுவார், திரும்ப போயிடுவார்.
இதுதான் மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி.
கொஞ்ச நாளாக இது இந்த பழக்கம்லாம் இல்லாமல் இருக்கேன், வந்துடும், பின்னாடியே வரும். தீய பழக்கங்கள் உங்களை தேடி வரும். உங்கள் புகழ் தந்த செருக்கு உங்களை தப்பு பண்ண வைக்கும். அதுதான் உங்களுக்கு லைஃப்ல பெரிய சேலஞ்ச். இந்த சேலஞ்சை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ராசியில் இருக்கிற சனி பகவான் ஆல்கஹாலிக்காக உங்களை மாத்துறதுக்கு முன்னாடி ஒர்க்கஹாலிக்காக மாறிடுங்க. அவ்வளோ, எந்நேரமும் வேலை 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 வேலை, இந்த போதைக்கு பதிலாக இந்த போதை அப்படின்னு ஆயிடணும். 12ஆம் இடத்து ராகு உங்களுக்கு உட்காந்து ரெடியாக உட்காந்துருக்கார். பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போடுவார். இந்த 2011 case, 2020 case, 2021 case. So either you shoot or settle. ஒன்று அந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருங்க, இல்லை செட்டில் பண்ணுங்க. 2ல் 1 நடந்தே தீரணும். சனி பகவான் ஒரு பெரிய சேலஞ்சு கொடுப்பார். அடிக்ஷனுக்கு போறியா இல்லையா நீங்களா? அப்போது மறந்தும் பொழுது புலன்களை வருடிவிடும் பொழுதுபோக்கு சாதனங்களை தொடாதீங்க. புலன்கள் என்பவை நஷ்டப்படுத்தும் எந்த போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகி விடாதீர்கள். இதுதான் ஒரு பெரிய சேலஞ்ச்.
இவர்களுடைய தடைகளெல்லாம் தகர்த்து எறிகிறதற்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை இவர்கள் மேற்கொள்ளலாம் சார்?
ஜிம்முக்கு போகணும், நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய கஷ்டப்படணும்.
வித்தியாசமான வழிபாடா இருக்கே சார்.
ஆமாம், காரணம் என்னன்னா உடல் பற்றிய விழிப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்கணும். படிக்கட்டு ஏறி மாடி அதாவது அந்த கீழ் திருப்பதியிலேருந்து படிக்கட்டே ஏறி பெருமாளை போய் பார்க்கணும். சோளிங்கர் போனீங்கன்னா படிக்கட்டே ஏறி போகணும். அதாவது உடலை வருத்திக்கிட்டே இருக்கணும். பிருந்தா உருள் தண்டம் போடணும், இந்த மாதிரிலாம் அங்க பிரதட்சணம் பண்ணுறது, உடலை வருத்தணும். உடலை வருத்த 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 அந்த பக்தியை உடம்புக்கு ஏற்றணும். பக்தியை மனசுக்கு ஏற்றுனீங்க, இனி உடம்புக்கு ஏற்றுங்க. இந்த உடம்பு மறந்தும் தப்பு பண்ணாத மாதிரி உடம்புல அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். அதான் உங்களுக்கு இப்போ சனி பகவானை சனிவாரங்களில் நீங்கள் வந்து ஒரு ஆஞ்சநேயர் சிலை வச்சு தலையிலேருந்து வால் வரைக்கும் சின்ன சின்னதாக சந்தனத்தில் பொட்டு வச்சு ஆஞ்சநேயரை வழிபட்டு வர இவர்களுக்கு சிறப்பு.
மீனராசிக்காரர்களுக்கு 100க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம்?
100க்கு 200 மார்க் இல்லை, 400 மார்க் கூட தரலாம். விருச்சிகத்தை போலவே சிறப்பா இருக்கு. ஆனா ஜென்ம சனி உங்களை அழித்து விடும். அது அழிக்க போதா ஒரு நெருப்பு, அதை வச்சு விளக்கேற்ற போறீங்களா இல்லை வீட்டை கொளுத்த போறீங்களாங்கிறது உங்கள் மனநிலையை சார்ந்தது. அதனால போதை பாதையை மாற்றும்.
சார், அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்போ வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பயிற்சி முடிஞ்சதுன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் 6 தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு meenam டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்கிறோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்கிறோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் 6. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பயிற்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே 3, 7, 10 பார்க்கிறார். அவ்வகையில காலபுருஷ தத்துவத்தின்படி 3ஆம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணா பிடிக்காது, இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய் சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்து உலகிற்கே 6ஆம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ, அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு 5 பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு 5 பவுன் போகணுன்னா you need to work another 2 years அப்படின்னா, அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு, எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்ல தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ இருந்தால் அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விட மாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார். ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த 2.5 வருடத்தில் போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த 2.5 வருடத்தில் மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போகிறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தடில் உங்களுடைய கையை ஊனி நீங்க முன்னுக்கு வர போறீங்க. சூப்பராக இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்போ காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?